வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். Kani Tamil Jothidam இந்த சேனலின் வழியாக உங்களுக்கு நேரடியாக ஜோதிடம் என்றால் என்ன, ஜாதகத்தை எப்படியெல்லாம் பார்க்கணும், அதற்கு அடிப்படையான விஷயங்கள் என்ன, இந்த ஜோதிட கல்வியை நேரடியாக உங்களுக்கு தருவதற்காக இந்த சேனலில் நாங்கள் வகுப்புகள் மாதிரி உங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் பதிவுகள் தரப்போகிறோம். இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக முதலேருந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம்னா என்ன, ஒரு ஜாதகத்தில் என்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும், அதனுடைய முழுமையான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வகுப்புகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த சேனலில் எந்த பதிவை பார்த்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதோ கமெண்ட்ஸில் எங்களுக்கு எழுதுங்க. அதை பார்த்து உங்களுக்கு வருகின்ற பதிவுகளில் நாங்கள் அதற்கான பதிலை சரியாக விளக்கமாக உங்களுக்கு நாங்கள் தருவோம். இந்த ஜோதிட வகுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி ஒரு குழந்தை வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்க போகும்போது முதல் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கு தேறி வருகிறதோ அதே மாதிரி தான் முதல் வகுப்பு அடிப்படையான ஜோதிடங்களை ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு வகுப்பாக நாங்கள் தரப்போகிறோம். இதை நீங்கள் வந்து எந்த வகுப்பையும் நீங்கள் பார்க்காம இருக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே புரியும். அடிப்படையான ஜோதிட விஷயங்களை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் உங்களுக்கு தெளிவாகவே புரிய ஆரம்பிக்கும். இந்த ஜோதிட வகுப்புகள் ஏன் நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் என்னுடைய இந்த சேனல் Kani Tamil Jothidam ஆகட்டும் இல்லை மயிலே ஜோதிடம், இந்த ரெண்டு சேனல்லையுமே நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள், ஜோதிடம் பார்க்குறது எப்படி, இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள், தோஷங்கள், சாபங்கள், அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு நிறைய நாங்கள் போட்டிருக்கோம். பலரும் எங்களிடம் இந்த நேரடியாகவே என்னுடைய மெயிலில் தொடர்பு கொண்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி எங்களுக்கு ஜோதிடம் சொல்லி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஒரு சூழல் எங்களுக்கு இப்பொழுது இல்லை. அதனால் நேரடியாகவே எங்களை பின்தொடர்ந்து வருகின்ற உங்களுக்காக இலவசமாக எப்படி நீங்களே வந்து ஜோதிடத்தை வந்து கணிக்கலாம், அதற்கான நேரடியான வகுப்புகளை ஆன்லைனில் நாங்கள் சொல்லி கொடுத்தா அதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நாங்கள் தொகையை வாங்கிட்டு சொல்லித்தரதை விட நேரடியாக இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலை பதிவுகளாக உங்களுக்கு தந்தால் நீங்களும் எளிதாக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கும் நாங்கள் விளக்கம் தருகிறோம்.
முதல்ல நாங்கள் இந்த மயிலை ஜோதிடம் ஆரம்பித்ததுக்கு காரணமே வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எப்படி கணித்து அதற்கான பரிகாரங்கள் சுயமாக செய்வதற்கான வழிகளை தான் நாங்கள் வந்து எங்களுடைய சேனலில் தந்தோம். ஆனாலும் நிறைய பேருக்கு அதில் சந்தேகங்கள் எழுந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு அடிப்படை கல்வி, அடிப்படை ஜோதிடத்துக்கான அந்த விஷயங்கள் தெரியாதனால நீங்களாவே சில விஷயங்கள் குழம்பி அதுக்கப்புறம் அது என்ன செய்யறதுன்னு உங்களுக்கு புரியலை. அதனால் ஜோதிட கல்வியை நீங்களே வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களால் ஜாதகத்தை சரியாக கணிக்க முடியும். அதற்கான அடிப்படையான இந்த கல்வியை தான் நாங்கள் இப்போ ஜோதிட வகுப்புகள் என்ற பெயரில் உங்களுக்கு தொடர்ந்து தரப்போகிறோம். நீங்களும் இந்த சேனலில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். ஜோதிட சாஸ்திரம் என்பது ரொம்ப பழமையானது. இந்த சாஸ்திரத்தை பதினெட்டு ரிஷிகள் தான் வந்து முதலில் கையாண்டார்கள். அவர்கள் இந்த ஜோதிடத்தை வைத்து பல்வேறு விஷயங்களை நூல்களாக தங்களுடைய சீடர்களுக்கு தந்திருக்கின்றார்கள். அது காலப்போக்கில் மறைந்திருக்கின்றது. இந்த பதினெட்டு சித்தர்கள் யார் அப்படின்னா அகத்தியர், புலிப்பாணி, பராசர், வியாசர், போகர், காசிபர், வசிஷ்டர், அத்திரி, ரோமர், புகர், கௌசிகர், நந்தி, ஆங்கிசர், நாரதர், கர்க்கர், சனகர், ஜனகர், ஜெயமுனி. இப்படி பதினெட்டு சித்தர்கள் இந்த ஜோதிட கலையை கையாண்டு அதில் இருக்கக்கூடிய நுட்பங்களை தங்களுடைய சீடர்களுக்கு நூல்களாக தந்திருக்கின்றார்கள். அந்த நூல்கள் பலவும் இப்பொழுது இல்லை. அதில் முக்கியமான அதில் இருக்கக்கூடிய அந்த அமானுஷ்ய விஷயங்களை சிலர் வந்து புத்தகங்களாக தந்திருக்கின்றார்கள். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் தலை சிறந்த முதன்மையான நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகமித்ரர் எழுதிய பிருக ஜாதகம், கல்யாணவர்மா என்பவர் எழுதிய சாராவளியும் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் முக்கியமான தலை சிறந்த நூல்களாக இருக்கிறது. வான சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த ஜோதிடக்கலை. வானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிலையை பொறுத்தே ஜோதிட சாஸ்திரம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஜோதிடம் என்பது எப்பொழுது பிறந்திருக்கும்? இதற்கு ஒரு சிறிய கதை இருக்கிறது. ஏன்னா நம்ம ஜோதிடத்தை பற்றி நம்ம எல்லா வகுப்புலையும் தெரிஞ்சுக்கிறப்போ ஜோதிடம் எப்படி வந்திருக்கும், அதனுடைய பிறப்பிடம் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போதான் அதற்குரிய முக்கியத்துவம் நமக்கு புரியும். ஜோதிடம் என்ற வார்த்தையை பிரித்தால் ஜோதி பிளஸ் இடம் அப்படின்னு நமக்கு வரும். இந்த தமிழில் பிரித்து எழுதுக எழுதுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்தை பிரித்தால் ஜோதி பிளஸ் இடம். ஜோதி என்பது சிவபெருமான் ஜோதியாக இருந்த நிலையை தான் ஜோதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோதினா வந்து விளக்குல வந்து ஒரு சுடர் இருக்கு இல்லையா, அந்த சுடர் தான் ஜோதி.
கைலாயத்தில் ஒரு நாள் சிவனும் பார்வதியும் இருக்கின்ற பொழுது சிவபெருமான் ஜோதி ரூபமாக இருக்கின்றார். அவரிடம் பார்வதி சில கேள்விகளை கேட்டுக்கொண்டே வருகிறாள். மிக முக்கியமான ஒரு மனிதர்களை பற்றிய கேள்வி. என்ன கேள்வினா, இந்த பூலோகத்தில் இருக்க பிள்ளைகள் எல்லாருமே வந்து பார்வதியினுடைய பிள்ளைகள் தான் இல்லையா? இந்த பிள்ளைகள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் இருக்கின்றார்கள். ஒருத்தர் கூனா இருக்காரு, குருடா இருக்கு ஒரு குழந்தை, இன்னொன்று பணக்காரனா இருக்கு, ஏழையா இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் நீங்க ஒவ்வொரு நிலையில வச்சிருக்கீங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் அவனுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு. பணமே இல்லாத ஏழைக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனையே இல்லாதவர்கள் இந்த பூலோகத்திலே இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு நிலையை கொடுக்குறீங்களே. பணம் இல்லாதவன் பணம் வேணும்னு கேட்குறான், பணம் இருக்கிறவன் நிம்மதி வேணும்னு கேட்குறான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நீங்கள் தந்திருக்கீங்களே, நம்மளோட பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அம்மா கேட்குறா. இந்த பிரச்சனைகளிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு எதுவுமே வழியே இல்லையா? பாவம் குழந்தைங்க எவ்வளோ புலம்பிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்வதி கேள்வி மேலே கேள்வி சிவனிடம் கேட்குறா. அப்போ சிவபெருமான் அதற்கு பதில் தருகிறார். ஜோதி ரூபமாக இருந்து பதில் தருகிறார். ஒருத்தர் செய்கின்ற இந்த கர்ம வினையானது அவர்களை பின்தொடர்ந்து வரும். இந்த கர்ம வினைக்கேற்ப அந்த ஜென்மத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மாறுபடும். இது ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய கர்ம வினையை பொறுத்தே அமைகிறது. இதுல வந்து நான் எதையுமே வந்து செய்யலை. இந்த கர்ம வினை நல்லா இருக்கு, நல்ல பலன்கள் தரும். புண்ணியம் செஞ்சிருந்தா, புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் அவருக்கு நல்ல வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அமையும். தப்பான விஷயங்களை செஞ்சுட்டு சொகுசா இருக்கணும்னா முடியுமா தேவி அப்படின்னு கேட்குறாரு. இருந்தாலும் அம்மா என்ன கேட்குறா, என்னதான் இருந்தாலும் நம்ம குழந்தைங்க தானே, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிடுச்சு, அதற்கு ஒரு உபாயம் வேண்டாமா, அது தப்பிச்சுக்கிற மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் சிவபெருமானும் பார்வதிக்கு என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா இந்த கேள்விக்கு? மனிதர்கள் தங்களுடைய தவறுகளால் தான் இந்த வாழ்க்கையில் படுகின்ற துன்பங்கள் அப்படிங்கிறத மறந்துட்டு நன்மை வரும்போது, சந்தோஷங்கள் வரும்போது தங்களுடைய திறமையாலும் அறிவாலும் தான் எல்லா விஷயங்களுமே நடக்குது அப்படின்றாங்க. கஷ்டப்படும் போது இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை அப்படின்னு திட்டவும் செய்கிறாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் இந்த ஜோதிடம் என்ற ஒரு கலையும் நான் தந்திருக்கின்றேன்.
ஜோதி ரூபமாக நான் இருக்கின்ற பொழுது இடதுபுறத்திலிருந்து நீ என்னிடம் கேள்வி கேட்டதனால் இந்த கலைக்கு ஜோதிடம் என்ற பெயரை நான் தந்திருக்கின்றேன். இந்த ஜோதிடத்தின் வழியாக ஒரு மனிதனுடைய கர்ம வினைகளிலிருந்து அவன் தப்பித்து கொள்வதற்கு அவனுக்கு சில உபாயங்கள் இந்த கலையின் மூலமாக அவனுக்கு கிடைக்கும். ஜோதிடம் என்பது சிவன் தந்த சொத்து. ஒருத்தருக்கு மனசுல திடம் வரணும், வலு வரணும், தைரியம் வரணும் அப்படின்னு சொன்னா ஜோதிடர்கள் நல்ல வழியை அவருக்கு காட்ட வேண்டும். நல்ல வழி ஒருத்தருக்கு கிடைச்சா அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு முதலில் தேவையானது மனதிடம். அதையும் தருவது தான் இந்த ஜோதிடம். ஜோசிட்ட போயிட்டு எனக்கு முடியல, கஷ்டம், பிரச்சனைன்னு வரும்போது ஒன்றும் இல்லைப்பா, இன்னும் ரெண்டு மாதம் ஆச்சுன்னா உனக்கு எல்லா கிரகங்களும் சரியாக வந்துடும், நல்லாயிடும் உன் நிலமை அப்படின்னு சொன்னால் அந்த ஜோதிட தந்த வாக்கானது அவனுக்கு மிகப்பெரிய மனதிடத்தை தந்து பல பிரச்சனைகளிலிருந்தும் அவனால் வெளிவர முடியும். அதுதான் இந்த ஜோதிடம். ஜோதிடம்னா என்ன, அதற்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த அறிமுக வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க, நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்க இல்லையா? இப்போ ஜோதிடம் என்பது சிவனுடைய சொத்து. இதை சரியாக கையாள வேண்டும். தவறாக அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்காக இதை பயன்படுத்தக்கூடாது. அடுத்த வகுப்பிலிருந்து உங்களுக்கு ஜோதிடத்தினுடைய அடிப்படை கல்வியானது உங்களுக்கு பதிவாக தரப்படும். நன்றி.